Good morning. இன்னைக்கு நாம தியானிக்க போற வேத பகுதி அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் முப்பத்தி ரெண்டிலிருந்து முப்பத்தி ஐந்து முடியும். Acts chapter nine verses thirty two to thirty five. பேதுரு போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்தவான்களிடத்திற்கும் போனான். அங்கே எட்டு வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதமுள்ளவனாய் கிடந்த ஐ ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான். பேதுரு அவனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார். நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். லித்தாவிலும் சாரோனிலும் குடியிருந்தவர்கள் எல்லோரும் அவனை கண்டு கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். Now, as Peter went here and there among them all, he came down also to the saints who lived in at Lydda. There he found a man named Aeneas, bedridden for eight years, who was paralyzed. And Peter said to him, Aeneas, Jesus Christ heals you. Rise and make your bed. And immediately he rose. And all the residents of Lydda and Sharon saw him, and they turned to the Lord. ஆண்டவரே, இந்த வார்த்தையை நாங்கள் தியானிக்க முற்படுகிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவரே, நீங்க என்ன எங்களுக்கு கற்றுக் கொடுக்கணுமோ அதை காலை இந்த காலை வேளையிலே கற்றுக் கொடுக்கும்படியாக நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே, அப்பா, நீங்க பேசுங்க ஆண்டவரே, நாங்க கேட்கிறோம். அப்பா, என்னை மறைத்து உம்முடைய வார்த்தை இந்த இடத்திலே வெளிப்படுவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீரே மகிமைப்படுங்க. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே, ஆமென். இப்போ இந்த பகுதியில நம்ம பேதுரு செய்கிற அஹ், அற்புதங்களை அஹ், மீண்டுமாக நம்ம பார்க்கிறோம். அஹ், அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தோட பேதுருவுடைய அந்த சமாரியா ஊழியங்கள் முடிவு பெற்று, அஹ், இந்த ஒன்பதாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னாக்க முதலாவது இது பவுலுனுடைய மனமாற்றத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மீண்டும் ஆண்டவர் வந்து பேதுருவை ஃபோக்கஸ் பண்ணி செய்கிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இ- இத வந்து அஹ், முழுவதுமாக படித்து பார்த்தோம் என்று சொன்னால், அப்போஸ்தல நடவடிக்கைகள் முழுவதுமாக நம்ம படித்து பார்த்தோம் என்று சொன்னால், ஆஹ் ரொம்ப அழகாக அந்த ஆத்தர் டாக்டர் லூக் வந்து ரொம்ப அருமையா அதை எழுதியிருக்கிறாரு. இதனுடைய ப்ளூ பிரிண்ட், இந்த அப்போஸ்தல நடவடிக்கைகளுடைய ப்ளூ பிரிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், ரொம்ப பிடித்தமான ஒரு வசனம் ஒன்றாம் அதிகாரம், அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே இருக்கிறது. அதாவது இயேசு பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக அவர் பேசின கடைசி வார்த்தைகள். Those are the last words spoken by Christ before he was taken up into heaven. I, I find it so important. அதை அதை வந்து நான் மனப்பாடம் செய்து கொள்ளணும்னு சொல்லி I, அஹ், நான் வாஞ்சிக்கிறேன். அதை நான் படிக்கிறேன் பாருங்க. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் பூமியின் கடைசி, சாரி, எருசலேமிலும் யுதேயா முழுவதும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். ஹல்லேலூயா. சோ முதலாவது எருசலேமிலே, அடுத்து சமாரியாவிலே, அடுத்து யுதேயா முழுவதிலும், அஹ், அஹ், யுதேயா முழுவதிலும், எருசலேமிலும் யுதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் உலகத்தின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். So this is the last word spoken by Jesus. And you and me எல்லோரும் இந்த திட்டத்திற்குள்ளாக உட்பட்டவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய அந்த அந்த திட்டமானது பாருங்க, எவ்வளவு ஒரு அழகாக. It started from Jerusalem, அடுத்து யுதேயா முழுவதும், அடுத்து சமாரியாவிலும், அப்புறம் உலகம் முழுவதிலும். நம்ம இப்ப இந்த உலகம் முழுவதிலும் அஹ், அவருக்கு சாட்சியா இருப்பதற்கு அழைக்கப்பட்டவர்களா இருக்கிறோம். சோ இந்த ஆஹ், இந்த திட்டத்திற்கு செயலாக்கம் கொடுக்க the execution தான் வந்து ஆவியானவர் நிகழ்த்துகிற காரியத்தை முழுவதுமாக அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே நம்ம பார்க்கிறோம். இதுல மூன்று காரியங்களை I can say that ஒரு திருப்புமுனை, ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்த மூன்று காரியங்கள் என்னன்னு சொன்னீங்கன்னா, முதலாவது அந்த பெந்தெகோஸ்தே நாளிலே அவ்- அந்த அப்போஸ்தலர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள். The Holy Spirit came on to them and they were baptized in the Holy Spirit on the day of the Pentecost. That's number one. அடுத்தது இரண்டாவது காரியம், முக்கியமான காரியமாக நம்ம வந்து இந்த ஒன்பதாவது அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், பவுலினுடைய மனமாற்றம். Hallelujah. The- On the road to Damascus, how Paul got uh, uh, converted அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். That is another important turning pointங்க. அடுத்து மூன்றாவதாக ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்ன வச்சிருக்காரு ஆண்டவர் அப்படின்னு சொன்னாக்க, உலகத்து கடைசி பரியந்தம் வந்துட்டு அது சாட்சிகளாக நிறுத்துறதுக்கு அந்த கொர்னேலியுவை அபிஷேகம் செய்கிறது. The baptism of the household of Cornelius is another important turning point. இப்போ இதை நோக்கி இப்போ முதல் ரெண்டு காரியத்தை இந்த இப்போ ஒன்பது அதிகாரத்துல பார்த்தோம்னா நடந்தாயிற்று. ஆவியானவர் அதை செயல்படுத்தி விட்டார், அபிஷேகத்தினாலே நிரப்பினார். பவுலுடைய மனமாற்றத்தை வந்துட்டு அவர் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு செயல்படுத்தி விட்டார். பவுல் இப்போ ஒரு பக்கம் அவர் வந்துட்டு ஊழியம் செஞ்சுட்டு இருக்காரு. Now the third stage, Lord is setting up the stage for the third turning point to happen. அதுதான் அந்த கொர்னேலியுடைய அந்த ஹம், ஆவியானவர் ஒரு புறஜாதி, இதுவரைக்கும் அவங்க வந்துட்டு பார்த்தது எல்லாமே யூதர்கள் தான் வந்துட்டு ஆவியினால அபிஷேக பண்ணப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி, இப்போ ஆண்டவர் வந்து ஆஹ் பேதுருக்கு முதலாவது அவர் கற்றுக் கொடுக்கிறார். இது வந்து இந்த அபிஷேகமானது, இந்த ஆவியானவர் வந்துட்டு மாம்சமான யாவர் மேலும் ஊற்றப்படுவதற்காக ஆஹ், நான் வந்துட்டு இங்க உங்களுக்கு வந்து கொடுக்க கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்துட்டு பேதுருக்கு முதலாவதாக கற்றுக் கொடுக்கிறார். Because he's biased, he's he's seeing everything from the Jewish lens. ஜூயிஷனுடைய காரியங்கள்ல தான் வந்துட்டு அவர் பார்க்கிறார். எல்லாமே வந்துட்டு அபிஷேகிக்கப்படுகிறது, ஆவியானவர் இறங்குறது எல்லாம் யூதர்களுக்காக உண்டது அப்படின்னு சொல்லி இருக்கிறது. அந்த அந்த மைண்ட் செட்டை, அந்த பயஸ், அந்த டிஸ்கிரிமினேஷனை எப்படி ஆண்டவர் எடுத்து போடுகிறார் அப்படிங்கிறதற்கு தான் இந்த காரியங்களை ஆவியானவர் நிகழ்த்துகிறார் என்பதை இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடிகிறது. So how is he removing that discrimination? அப்போ முதலாவது பார்த்தோம் என்று சொன்னால், பேதுரு இப்போ he started traveling his he started his traveling ministry. முதலாவது ஆரம்பத்துல நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், அவர் எருசலேம்ல மட்டும்தான் வந்துட்டு அவர் ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். ஒரு சப்பானி, ஆம், ஆஹ், இது ஆலயத்தின் முன்பாக உட்கார்ந்திருந்த ஒரு சப்பானி, பிறவி சப்பானியை எழுந்து நட என்று சொன்னோன்னே, இயேசுவின் நாமத்திலே எழுந்து நடன்னு சொன்னோன்னே அவன் எழுந்து நடந்தான். முதல் அற்புதத்தை அந்த இடத்துல வந்து ஆண்டவர் ஆஹ், பேதுருவை கொண்டு நி- நிகழ்த்தினதை பார்க்கிறோம். அப்போ அம், அஹ், இப்படியாக எருசலேமுக்கு தான் வந்துட்டு எல்லோரும் கொண்டு வரப்பட்டார்கள். The, the people who are in need, the people who need healing, everybody were brought to Jerusalem, Jerusalem. And there uh, Peter was uh, healing. அவருடைய நிழல் பற்ற அநேகர் சொஸ்தமானார்கள். அவர் அவர் வந்துட்டு நடந்து போறாருன்னா அந்த அந்த வழியில எல்லாத்தையும் வந்து இந்த மு- முடியாதவங்களை எல்லாம் வச்சப்போ ஆண்டவர் வந்து அவர்களை எல்லோரையும் வந்து குணமாக்கினார்னு சொல்லி பார்த்தோம். Now the Lord is setting the stage where um, uh, Peter is now an itinerant, itinerant uh, traveling minister அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். He is a traveling apostle now. அவர் வந்துட்டு என்ன பண்ணுகிறாருன்னு சொன்னாக்க, இந்த லிடா என்கிற ப- ஒரு ஊருக்கு, சின்ன ஊர் தான் ஊர் தான் எருசலேம்ல இருந்து it's about forty five to fifty five kilometers from Jerusalem. அவர் இது அஹ், க- கால்நடையாக அவர் வந்துட்டு நடந்து போகிறார். அந்த ஊர்ல இருக்கிற அஹ், மக்கள், செயின்ட்ஸ், பரிசுத்தவான்களை எல்லாம் சந்தித்து அவர் வந்துட்டு அஹ், அவர்களுக்கு வந்துட்டு சுவிசேஷத்தை சொல்லுகிறார், உ- உற்சாகப்படுத்துகிறார். Because the people are in a transitional state, okay? புதிய இது விசுவாசம், கிறிஸ்தவம்ன்ற அந்த இது ஆவியானவர் வந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். சபைகள் உருவாக்கப்படுகிறது. அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. அஹ் நியாயப்பிரமாணத்தை வந்துட்டு அவங்க கடைபிடிக்கிறதா? யோ- யோசிச்சு பாருங்க. Just imagine all these problems that they are going to face through. இப்படியான ஒரு அஹ், காலகட்டத்துல இருக்கும்போது they need someone to strengthen them. அதற்கு பேதுரு அந்த இடத்துல வந்து டிராவல் பண்ணுகிறார். The, the church is spreading far and wide. அஹ் ஸ்தேவானுடைய அந்த ரத்த சாட்சியா மரிச்ச பிறகு பாத்தீங்கன்னாக்க, the the the, the church is sta- started spreading beyond Jerusalem. It's going to all through Judea and then Samaria. அப்போ அதற்கு உண்டான ஊழியங்களை இந்த இடத்துல நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அப்படி நிகழ்த்தும் பொழுதுதான் நாம பார்க்கிறோம், ஒரு சப்பானி, அதாவது அஹ், அனியாஸ், ம், அனே- அனேயாஸ் அப்படிங்கிற பேர் கொண்ட ஒரு மனுஷனை குறிச்சு இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை நம்மளால பார்க்க முடிகிறது. அனேயாஸ் அஹ், வந்துட்டு அநேக வருஷம், எத்தனை வருஷமா? எட்டு வருஷமா அவர் கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் கடந்தான் அப்படின்னு சொல்லி நாம பார்க்கிறோம். ஆத்தர் பீயிங் அ டாக்டர், அவர் வந்துட்டு அந்த அஹ், முடியாதவங்களுடைய காரியத்தெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டா வந்து எழுதுறாரு. எட்டு வருஷமா எந்த ஒரு அசைவும் இல்லாமல், கால்கள் எல்லாம் வந்துட்டு அப்படியே அஹ், என்ன சொல்ல, எந்த செயல் செயலும் இல்லாமல் செயலற்ற கால்களோடு இருக்கிற, is bedridden because you don't walk and you are paralyzed, it's bedridden. He's bedridden for eight years. அப்போ இமேஜின் த பிளைட். இந்த இந்த மனுஷனுடைய ஆம், அந்த அந்த எண்ணம், அவர் அவருக்கு என்ன மாதிரியான ஒரு ஆஹ், என்ன சொல்ல, ஆஹ், சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருக்கும்னு பாருங்க. நான் வந்துட்டு பேதுரு வந்திருக்காரு, ஐயோ, என்ன குணமாக்க மாட்டாரா? என்னால வந்துட்டு கால்களை அந்த ஆஹ், அசைவற்றிருக்கிற அந்த கால்ல வந்துட்டு ஒரு உணர்ச்சியை அஹ், கொண்டு வராதா? நான் எந்திரிச்சு நார்மலா நடந்து என்னுடைய அன்றாட வேலைகளை நான் செய்யாம செய்ய முடியுமா? அஹ், எல்லோரும் என்ன வந்துட்டு இப்ப அஹ், பாத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்கே, நான் வந்துட்டு என்னுடைய மனைவிக்கும் என் பிள்ளைங்களுக்கும் நான் பாரமா இருக்கிறேனே. Imagine this, these are all the things that would have gone in his mind, இல்லையா? Hmm? How- Look at the heart. He was desperate uh, to feel that he wants to do something. He wants to get on his own feet and he wants to do his daily work. Uh, he wants to do the hard labor, enjoy the the, the feet going into the, you know, uh, getting into getting wet in the Mediterranean Sea. He wants to walk. எல்லாரும் உங்களை என்னை போல ஒரு நார்மலா சிந்திக்கிற ஒரு மனுஷன் தான் இந்த அனனியாஸ். ஓகே, அவனுடைய இருதயத்தின் ஏக்கங்களை ஆவியானவர் அந்த இடத்துல வந்துட்டு பேதுருவின் இடத்துல உணர்த்துகிறார் என்று தான் நான் விசுவாசிக்கிறேன். Because he is a man of God walking in the way that Jesus has taught him. Uh, he is walking with the Spirit. அப்படியான அஹ், ஒரு தேவனோடு கூட நடக்கிற ஒரு மனுஷனுக்கு ஆண்டவர் நிச்சயமாக இந்த மாதிரி தேவைகளோடு இருக்கிற காரியங்களை உணர்த்துவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். So Peter would have been um, already notified by Spirit, you go and speak the word of faith to this man Ananias. And then he went and spoke the word of faith in his life. Hallelujah. அப்படி அந்த வார்த்தை விசுவாசத்தோடு தேவன் உணர்த்தின அந்த வார்த்தையை அவர் விசுவாசத்தோடு அந்த இடத்துல பேசின போது அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நடப்பித்தார். ஹல்லேலூயா. அப்போ பாருங்க பாருங்க அவர் சொன்ன வார்த்தை பாருங்க. ஒரு அனனியாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். Jesus Christ, Jesus Christ heals you. Rise and make your bed. அவ்வளவுதான், ஒரே வார்த்தை. அந்த ஒரு வார்த்தை, he received it in faith. Ananias received, uh, Peter spoke the word of faith and Ananias believed and received it, and instantaneously he got healed. ஒரு மாசம் கழிச்சு இல்லைங்க, ஒரு வருஷம் கழிச்சு இல்லைங்க, immediately he got healed. And he started, என்னெல்லாம் அவன் மனதிலே அஹ், தான் செய்யணும்னு நினைச்சானோ அதையெல்லாம் அவனுடைய பிசிக்கல் பாடியிலே அவன் அந்த இடத்திலே செயல்பட ஆண்டவர் கிருபை செய்தார். உயிர்த்தெழுந்த இயேசு, that is the power, that is a, the power in the resurrected Christ. இயேசு இந்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தாரான்னா செய்தார் அவருடைய நாட்கள்ல. ஆனா ஆண்டவருக்கு எது தெரியுமா மகிமை? அவருடைய சீஷர்கள், அவருடைய சீஷர்களாகிய உங்களையும் என்னையும் கொண்டு, ஏ நான் நிகழ்த்தின அற்புதங்களை அடையாளங்களை என்னுடைய சீஷர்களும் செய்வாங்கப்பா.
பயந்து ஓடின பேதுரு, தன்னை மறுதலித்த பேதுரு, மூன்று முறை மறுதலித்த பேதுருவை கொண்டு ஆண்டவர் இப்படியாக செய்ய முடியும். ஆவியானவருடைய வல்லமையினாலே பேதுருவை பலப்படுத்தி மூவாயிரம் பேரை ரட்சிக்க வச்சாரு. முடமாய் இருந்த ஆஹ் அந்த சப்பானிய க- ஆலயத்துல ஆலயத்தின் முன்னாலே உட்கார்ந்திருந்த சப்பானியை குணமாக்கி சுஸ்தமாக்க முடிந்த இயேசு, அதே இயேசு, உயிர்த்தெழுந்த வல்லமையோடு இருக்கிற இயேசு இந்த அற்புதத்தையும் நிகழ்த்தினார். The Lord is speaking to you and me, brothers and sisters. இன்றைக்கும் அதே தேவன், He is still alive. He is physically seated on the right hand of God and he is alive. What a great hope for us. He's not in a, spirit, a spiritual uh, um, condition seated in the right hand of God. He's physically seated. அவருடைய அந்த ரெசரக்டட் பாடியோட வந்து அவர் பிசிக்கலி அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்காருங்க. That is the hope for us. And that power, that power made uh, made Peter to proclaim this word that Jesus Christ heals you. Rise and make your bed. இன்றைக்கு நாம இது போன்ற விசுவாச வார்த்தைகளை பேசுவதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் நான் தீர்க்கமாக நம்புகிறேன். Hallelujah. You and me are called to exhort people. You and me are called to speak the word of faith in the life of people who are in need. Hallelujah. When we walk in the way the Lord wants us to, எந்த அவர் அவரோடு கூட நடக்கணுங்க. That we have to walk with him, like Peter, like Paul. All these people were able to do miracles, wonders, great wonders, because they realized that it's not their power, it's not their capacity that makes them heal. It's the Christ who is operating in them. It is the Holy Spirit that is making them to move and do work with him. Hallelujah. தேவனோடு கூட நாம் இணைந்து, நாம் இசைந்து செயல்படுகிற போது, அவர் சொல்லுகிற வார்த்தையை நாம் செவி கொடுத்து கேட்டு அதன்படி நாம் நடக்கும் பொழுது, பேசும் பொழுது, there is a miracle that is happening. Hallelujah. So உயிர்த்தெழுந்த கிறிஸ்து, அவருக்கு ஒரு வல்லமை உண்டுங்க. He was able to heal the sick. He had the power to lift up those who are paralyzed.
Through you and me. If if God can work through Peter and Paul, God is capable of working through you and me. Are we ready to work with him? Is the question that the Lord asks. Hallelujah. நம்ம வாழ்க்கையில நம்மளோட கூட எத்தனையோ நம்ம எத்தனையோ பேர்களை சந்திக்கிறோம். இல்ல நம்ம வாழ்க்கையிலையும் கூடயும் what are the areas that is paralyzed? எந்தெந்த காரியங்கள்ல நம்ம செயலற்று போய் நிக்கிறோம்? நான் இந்த காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா என்னால முடியல. சூழ்நிலைகள் என்ன அதற்கு விட மாட்டேங்குது, என்னை ப்ரெஷர் பண்ணுது. The life's burden is pressuring. I'm not able to do it. I'm paralyzed. The word of God says, brothers and sisters, Jesus Christ heals you. Rise and make your bed. Hallelujah. What கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக எதையுமே செய்ய முடியாமல் செயலற்று இருந்த அனன்யா இந்த வார்த்தை பேசின உடனே தன் கால்கள் சொந்த கால்கள்ல நின்று அவனுடைய பெட்டை அவன் மேக் பண்ணான். The last eight years he was watching people making bed for him, and now he is able to do it on his own, in his own feet. That is the resurrected power of Christ. உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த உயிர்த்தெழுந்த இயேசுவின் வல்லமை இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அதை உணர்ந்தவர்களாக நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் நம்மை கொண்டும் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய முடியும். சரிங்க, இப்போ பேதுரு இந்த அற்புதத்தை நிகழ்த்தி விட்டார். What is the purpose? End result என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மனுஷன் எட்டு வருஷமா திமிர்வாதமாய் இருந்த மனுஷன் இன்னைக்கு நடக்கிறான்றத பார்த்தோன்னே அவனோடு தொடர்பு கொண்டது residents of Lydda and Sharon saw him. யாரெல்லாம் அவனை கண்டார்களோ, அந்த திமிர்வாதக்காரனாய் இருந்தவர்களை கண்டார்களோ, அவர்கள் கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. The people turned to the Lord. Wow, what a fantastic statement. The people turn to the Lord. When they see that a paralytic man who has been bedridden for eight years is able to walk on the lake, they were able to turn to the Lord. ஆண்டவர் அந்த இடத்துல செயல்படுகிறார். The resurrected power of Christ made them to turn to the Lord. இப்படிதான் சபைகள் கட்டப்பட்டுச்சு, இப்படிதான் சபைகள் எழும்பிற்று. ஹல்லேலூயா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர்கள் செய்தார்கள் அப்படிங்கிற விசுவாச வார்த்தையை பேசினார்கள். தேவனோடு கூட நடந்தார்கள். தேவன் சொன்னதை அவர்கள் அந்த இடத்துல பேசினார்கள். It's not on their own strength. It is not on their own talents.
that they went. Just because of they walking with God and they speaking the word of faith that the Lord asked them to speak, they were able to make such a marvelous miracles in that place. Hallelujah. அதோடு விட்டு விடவில்லை. அடுத்த அஹ், கட்டத்துல பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, ஒரு இறந்து போன ஒரு மனுஷியை அவர் உயிர்ப்பிக்கிறார். Okay, so the resurrected power of Christ has the power over the disease and death. Hallelujah. அதை ஆண்டவர் பேதுருவின் மூலமாக அவர் நிகழ்த்தி கொண்டிருக்கிற காரியத்தை இந்த இடத்துல நம்ம வந்துட்டு பார்க்கிறோம். சோ இன் சம்மரி நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், பேதுருவை கொண்டு ஆண்டவர் நான்கு ஐந்து காரியங்களை அவர் செய்கிறார். முதலாவதாக, he wants to put the authenticity on him to say, "Hey, இவன் என்னுடைய அப்போஸ்தலன், நான் இவனை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். I have told him that you're Peter, on this rock I will build my church" அப்படின்னு சொல்லி நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன்னு சொல்ல பேதுருவை ஆண்டவர் இந்த இடத்துல மீண்டுமாக முன்னாடி நிறுத்தி நிறுத்தி சொல்றாரு, இவன் என்னுடைய சீஷன், இவன் என்னுடைய வழிகளை பின்பற்றுகிறவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி is again giving is reminding them that is my apostle. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பேதுருவை கொண்டு உயிர்த்தெழுந்த வல்லமை, இயேசுவினுடைய வல்லமையை அவர் புற தேசங்களுக்கும் புற ஜாதியினருக்கும் அவர் கொண்டு போறதற்கு இந்த காரியங்களை பயன்படுத்துகிறார். அடுத்ததாக இந்த நிகழ்வு மூலமாக, this this healing brings the preview of what is it going to happen in the kingdom of God. In the kingdom of God, the people who are sick will be healed. Hallelujah. The people who are dead will be raised from dead. Hallelujah. இதை ஆண்டவர் இந்த இடத்துல காண்பிக்கிறத பார்க்கிறோம். அண்ட் இதை எல்லாத்தையும் கொண்டு மற்றவர்கள் காணாமல் போன ஆடுகளை தன் பக்கமாக திருப்புவதற்கு, to turn to the Lord for salvation, he is using this situations, he is using these miracles அப்படின்று பார்க்கிறோம். ஃபைனலாக பார்த்தோம்னு சொன்னா, the resurrected power of Christ is not only to turn to do miracles on the people from disease and death, man, but it is also to bring the Christ power over Peter over discrimination. அவருடைய அந்த சிந்தனையை மாற்ற, அந்த பாரபட்சமான சிந்தனை, யூதர்களுக்கு தான் ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார்ன்ற அந்த சிந்தனையை மாற்றணும். And he setting setting the stage for that அப்படின்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்று பார்த்தீர்களானால் இந்த ஆஹ், ஒன்பதாவது அதிகாரத்தின் கடைசியில பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, you see, and he stayed in Joppa for many days with Simon a tanner. பின்பு அவன் யோப்பா பட்டணத்திலே தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்தில் அநேக நாள் தங்கியிருந்தான் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. பாருங்க, யூதர்களுக்கு இந்த டேனிங், தோல் பதனிடுகிறவர்கள்லாம் வந்துட்டு நித்தியத்திற்கும் அவர்கள் வந்து தீட்டு பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் கருதினார்கள். அவங்க அவங்க கூட அவங்க வந்து பழக மாட்டாங்க, அவங்களை தள்ளியே வச்சிருப்பாங்க. ஏய், நீ தோல் பதனிடுகிறவன், நீ வந்துட்டு செத்த ஆஹ், அந்த மிருகங்களோட நீ வந்துட்டு இப்ப செயல்படுகிறவன், நீ எங்க கூட வராத, நீ எங்க கூட சேராத, நீ தீட்டு, நீ தனியா தள்ளி இரு அப்படின்னு சொல்லி ஒரு பாகுபாடுள்ள சிந்தனை, ஒரு discrimination. The Jewish law states that. Okay, அவங்க இன்னும் வந்துட்டு அந்த ஓல்ட் மைண்ட் செட்ல இருந்து வராமல் இருந்த காலத்திலே பேதுருவை அவங்க வீட்டிலேயே தங்க வச்சார் ஆண்டவர். ஹல்லேலூயா. பேதுருவனுடைய he is overcoming all those bias. He is coming out of that old mindset. அந்த பழைய காரியங்களில் இருந்து அவர் வெளியில வருகிறதை இந்த இடத்துல ஆண்டவர் தெளிவாக காண்பிக்கிறத பார்க்கிறோம். And he's setting the stage. பத்தாவது அதிகாரத்துல பாத்தீங்கன்னு சொன்னாக்க அங்கதான் வந்துட்டு அவர் ஒரு விஷயம் பாக்குறாரு. மிருகங்கள் எல்லாம் அசுத்தமான மிருகங்கள்னு சொல்லி அவர் பேதுரு சொல்றாரு. மிருகங்கள்லாம் கீழே இறங்கி வருது ஒரு இதுல, இதையெல்லாம் அடித்து புசின்னு சொல்றாரு. ஐயோ, அசுத்தமான மிருகங்கள் ஆண்டவரே, நான் வந்துட்டு இதை தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் சு- சுத்தமாக நான் Rise Peter, kill and eat அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். By no means Lord, for I have never eaten anything that is common or unclean அப்படின்னு சொல்லும் பொழுது, what God has made clean do not call common அப்படின்னு சொல்லி அவர் ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு விஷன் மூலமாக பேதுருவை முழுவதுமாக மனமாற்றத்திற்குள்ளாக கொண்டு வருகிறார். அதன் பிறகு கொர்நேலியு வீட்டுக்கு பேதுரு போறாரு. அங்க போய் அவர் பேசிட்டு இருக்கும் பொழுது ஆவியானவர் புறஜாதியினரான கொர்நேலியு அவங்க ஹவுஸ் ஹோல்ட் மேல இறங்கும் பொழுது, then he realized, okay Lord, it's not only for Jews but for Gentiles as well. இது புறஜாதியினருக்கு மட்டும், இது ஜூ யூதர்களுக்கு மட்டுமல்ல, புறஜாதியினருக்கும் இது பொருந்தும். இது ஆவியானவர் மாம்சமான யாவர் மேலும் அவர் ஊற்றப்படுவார்ன்றத அந்த காலகட்டத்திலே அவர் உணர்ந்தவராக, அவர் தெளிந்தவராக அந்த இடத்திலே அவர் ஒரு அந்த அந்த திட்டத்தை ஆவியானவர் செயல்படுத்துவதற்கு காரணமாக இருந்துச்சு. So all these things, whatever the events that's happening in your life and my life, it's all planned. I can see clearly from this book of Acts how Lord is orchestrating all the events in the lives of Peter, Paul, Stephen, who has been martyred, then Philip, uh, இது போல பார்னபாஸ், ஒவ்வொருத்தரும் இங்க எதுக்கு வந்துட்டு அவங்க, they are not just characters to fit into the the playing overall புக்குங்க. They are the lives the Lord is playing. The Lord is using the lives of ordinary men and women to bring about his cause, to bring about his church. அவருடைய சபை ஸ்தாபிக்கப்படும். The blueprint, அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர் கடைசியாக எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக அவர் சொன்ன காரியம், அதை செயல்படுத்துகிறது ஆவியானவருடைய துணையோடு இவர்கள் எல்லோரும் செயல்பட்டார்கள். ஆகையாலே அவர்கள் வெற்றி சிறந்தவர்களாக இருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட மிஷன் முடிஞ்சிச்சு. Question to you and me is, what is the mission that God has kept for you and me? உங்களுக்கும் எனக்குமாக ஆண்டவர் என்ன திட்டத்தை வைத்திருக்கிறாரோ அதை நீங்களும் நானும் ஆண்டவருடைய இசைதலோடு அவருடைய நடத்துதலின்படி நாம ஒப்பு கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு செவி கொடுத்து, that is more important, to listen to what he says, to speak when to speak when he wants us to speak and to keep quiet when we when he wants us to keep quiet. And if we are able to walk in his ways, I'm sure that the Lord will also be able to use us mightily. Our Lord will also be able to நம்மளை கொண்டு நம் சுற்றத்தார் நம்மளுடைய, it starts from us. Let's let's see the concentric circle. It starts from us, then to our family members, then to our household, then to your extended family, your neighbors, your workplace members, and then to the ends of the world.